ஏ செல்வி,
அதான் இந்த கொண்டு வந்துட்டத்த.
தண்ணி கொண்டு வர இவ்வளவு நேரம் மாத்திரை எங்க?
இந்த கொண்டு வரத்த.
ஒன்னா சொல்லணும். இதே என் மகளா இருந்தா கேட்காம பார்த்து பார்த்து பண்ணுவா. நீ இருக்கியே போ.
அத்தை, நீங்கள் கூப்பிட்டதுக்குள்ளே நான் ஓடியாந்துட்டேன் அத்தை.
ஆமா, கூப்பிட்டோன்னு கிழிச்சப்போ.
என்னாச்சுமா?
ஏங்க, உங்கள் அம்மாவை நான் நல்லா பார்த்துக்கிறது இல்லையா?
எங்கள் அம்மாவை நல்லா ராணி மாதிரி தானே பார்த்துட்டு இருக்க. இதுக்கு மேலே என்ன பண்ணணும்?
சாந்தி.
சொல்லுமா, என்னம்மா நல்லா இருக்கியா?
ஆமா இருக்கேன் நானு.
ஏம்மா ஒரு மாதிரி பேசுற?
என்ன திடீ பேசுறது, நீ இருக்கிற மாதிரி வருமாடி.
அதான் அண்ணி இருக்குல்லம்மா.
ஆமா, அண்ணி கிழிக்கிறா. ஆயிரம் தான் இருந்தாலும் மகளை போல வருமாடி மருமக.
எப்போ பாரு உங்கள் தங்கச்சி புராணம் தான். என் மகனை அதை பண்ணியிருப்பா, என் மகனை இதை பண்ணியிருப்பா, என் மகனை நல்லா பார்த்துருப்பா. நான் மாமியாராவா பார்க்குறேன், என் அம்மாவை தானே பார்க்குறேன். உங்கள் தங்கச்சிக்கிட்ட மக மக தான், மருமக மருமக தான்றாங்க. மனசுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா?